Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நடிகர் விஜய் அவர்கள் வந்து அரசியல் கட்சி தொடங்க போறதா ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதை பத்தி தான் இப்போ வந்து கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணிடுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்களிடையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்போ நேரடியாக விஷயத்துக்கு போகலாம். தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்புல வந்து தலைப்புல அரசியல் கட்சியா பதிவு செய்ய போறதாக நடிகர் இளைய தளபதி விஜய் அவர்கள் வந்து சற்று நேரத்துக்கு முன்னாடி வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க சமூக வலைதளங்கள்ல. அந்த செய்தியை பத்தி தான் இப்போ வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த இளைய தளபதி விஜய் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகர் சோபா தம்பதிக்கு பிறந்த மூத்த மகன் தான் இவர். இவருடைய இயற்பெயர் வந்து பாத்தீங்கன்னா joseph vijay அவர்கள் இவருடைய இயற்பெயர். இவர் வந்து சினிமாவுக்காக விஜய்னு சொல்லி பேரை சுருக்கி வச்சுக்கிட்டாரு. இந்த ஜோசப் விஜய்ங்கிற இந்த பேர் எப்ப ஃபேமஸ் ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, மெர்சல் பட டைம்ல தான் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பத்திரிகைக்கு வந்து கடிதம் எழுதினாரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஒரு தலைவர் வந்து அந்த கடிதத்தை வெளியிட்டு பெரிய அளவுல சர்ச்சைகளை கிளப்பி அந்த GST பிரச்சனையை பத்தி அந்த மெர்சல் படத்துல அவர் பேசுனதுனாலதான் அந்த இவருடைய ஃபுல் நேம் ஃபேமஸ் ஆச்சு, joseph vijay அப்படிங்கிற அந்த நேமு. ஆனா அவருடைய இயற்பெயரே வந்து joseph vijay. அவங்க அப்பா பேர் வந்து எஸ்.ஏ. சந்திரசேகர், அம்மா பேர் வந்து சோபா. இப்ப நம்ம நேரடியா விஷயத்துக்கு வரலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து கட்சி ஆரம்பிக்க போறாரு, கட்சி ஆரம்பிக்க போறாருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய விஷயங்களா ஊடகங்கள்ல வந்து வந்துகிட்டே இருந்தது. அது வந்து பாத்தீங்கன்னா விஜய் மக்கள் இயக்கம்னு சொல்லிட்டு ஒண்ணு ஆரம்பிச்சாரு. கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி விஜய் மக்கள் இயக்கம்னு ஒண்ணு ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு சேவை செய்யறது, ஸ்கூல் பசங்களுக்கு நோட் புக்கு கொடுக்குறது, தையல் மிஷின் கொடுக்குறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணிக்கிறதா. இப்ப கூட +2ல மாநிலத்திலே முதலிடம் எடுத்தவங்களுக்குலாம் நிறைய விருதுகளை கொடுத்தாரு. இவர் அரசியலுக்கு வரப்போறான்னு சொன்னோடனே சில அரசியல் கட்சிகள்லாம் இப்போ லேட்டஸ்டா அவர் ரிலீஸ் ஆன படம் லியோ படத்துக்குலாம் நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணதாக ஒரு சில தகவல்கள் வந்து வந்துச்சு. ஆனா அது வந்து எந்த அளவுக்கு உண்மை பொய்ங்கிறது வந்து நமக்கு வந்து தெரியல, அது வந்து தெரியல. அப்புறம் லியோ படம் ரிலீஸ் ஆச்சு, லியோ படம் சரியா போகல, அது வேற கதை. இப்ப அடுத்து ஏஜிஎஸ் தயாரிப்புல வந்து அவர் வந்து ஒரு படம் வந்து கோட்டுன்னு சொல்லிட்டு GOAT கோட்டு, அதுக்கு ஏதோ ஃபுல் ஃபார்ம் ஒன்று வச்சிருக்காங்க. அந்த படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. நடிச்சுக்கிட்டு இருக்க தருவாயிலே இப்ப கட்சி ஆரம்பிக்க போறதா இன்னைக்கு வந்து அறிக்கையை வெளியிட்டுட்டாரு. வெளியிட்டவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த பாராளுமன்ற தேர்தல் 2024 பாராளுமன்ற தேர்தலில் நாங்க போட்டியிட போறது இல்லை, 2026 சட்டமன்ற தேர்தலில் தான் நாங்க போட்டியிட போறோம், தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் அனுப்பிட்டோம், அரசியல் கட்சியா தமிழக வெற்றி கழகமா இதை வந்து பதிவு செய்ய போறோம்னு சொல்லிட்டு அந்த தேர்தலை அந்த லெட்டர் பேடில் வந்து அழகா வந்து அட்ரஸோட வந்து அழகா இளைய தளபதி விஜய் அவர்களுடைய கையெழுத்தோட வந்து செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. இப்ப இந்த கட்சியோட பேர் வந்து பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கும்போது வந்து பாத்தீங்கன்னா TVK, இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் அரசியல் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே, டிஎம்கே, பிஜேபி, காங்கிரஸ், மதிமுக அது இதுன்னு நிறைய கட்சிகள் இருக்கு. இவருடைய கட்சிக்கு பேர் வந்து தமிழக வெற்றி கழகம், TVK. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்த கட்சி பேர்ல தான் வந்து ஒரு சின்ன ஒரு இது இருக்க மாதிரி எனக்கு தோணுது. அதாவது கட்சி பேர்லயே வெற்றி இருக்கு. நிறைய பேர் நிறைய என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து பேர்லயே வெற்றி இருந்ததுன்னா அவங்களுக்கு ஈஸியா வெற்றி கிடைக்குமாங்கிறது தெரியல. ஆனா இந்த கட்சி பேர்ல வந்து பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம்னு இருக்கு. இது வந்து அரசியல் கட்சியா பதிவு செஞ்சு பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட போறதில்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்ப சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 2 வருடங்கள் இருக்கு. 2026 மே மாசம் அல்லது ஏப்ரல் மாசத்துல தான் தமிழ்நாட்டுல வந்து தேர்தல் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த காலகட்டத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து போட்டியிட போறதா சொல்றாங்க. இளைய தளபதி விஜய் அவர்களுடைய இந்த தமிழக வெற்றி கழகம் பேர்லயே வெற்றி இருக்கிறதுனால ஈஸியா அவங்களுக்கு வெற்றி கிடைக்குமா அல்லது கிடைக்காதா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தலில் தான் தெரியும். அந்த 200 இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசியல் கட்சி 2024 பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடலைங்கிறத அறிவிச்சிட்டாங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் தான் இவங்க போட்டியிட போறதா சொல்றாங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில வந்து இவங்க 234 சட்டமன்ற தொகுதியிலையும் இவங்க போட்டியிடும் போது இவங்களுக்கு ஒரே சின்னம் கொடுப்பாங்களா தேர்தல் ஆணையம் என்பது சந்தேகமே. ஏன்னு கேட்டீங்கன்னா, புரட்சி கலைஞர் டாக்டர் விஜயகாந்த் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் ஒரு பிரச்சனை வந்துச்சு. அவருக்கு வந்து முரசு சின்னம் கொடுத்தாங்க, அதுக்கு முன்னாடி ஒரு சின்னம் கொடுத்தாங்க. இப்போ வந்து இது அரசியல் கட்சியா பதிவு பண்ணி ஒரு 3% 4% ஓட்டு வாங்கினாதான் நிரந்தரமான ஒரு சின்னம் கொடுப்பாங்க. அப்ப 2026 சட்டமன்ற தேர்தலில் இளைய தளபதி விஜய் அவர்கள் கட்சியில போட்டியிடும் போது 234 தொகுதியில வேட்பாளர்களை அறிவிச்சு போட்டியிடும் போது ஒரே சின்னம் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களாங்கிறது அந்த காலகட்டத்துல தான் நமக்கு தெரிய வரும். ஆக மொத்தத்துல இவர் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறதுனால இனிமேல் நிறைய அரசியல் தலைவர்கள் கருத்து தெரிவிக்க ஆரம்பிப்பாங்க. திமுக கருத்து தெரிவிப்பாங்க, அதிமுக கருத்து தெரிவிப்பாங்க, பிஜேபி கருத்து தெரிவிப்பாங்க, மதிமுக, பாமக எல்லா அரசியல் கட்சிகளுமே கருத்து தெரிவிப்பாங்க. அவங்க என்ன கருத்து தெரிவிக்கிறாங்கிறது அவங்க சொன்னாதான் தெரியும். ஆக மொத்தத்துல புதுசா தமிழ்நாட்டுல வந்து ஒரு அரசியல் கட்சி வந்து உதயமாக போகுது, தமிழக வெற்றி கழகம். இது வந்து வெற்றியை நிலைநாட்டுமா அல்லது நாட்டாதா, எத்தனை பர்சன்ட் ஓட்டு வாங்கும், எல்லாமே 2026 சட்டமன்ற தேர்தலில் தான் நமக்கு தெரிய வரும். நான் சொன்ன இந்த செய்தி, இந்த அரசியல் செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது இதர செய்தி ஓட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.